பாத்தியா சரசு, இந்த பெரிய பில்டிங்குள்ள தென்னை மரத்தை வச்சிருக்காதே. ஆமாக்கு, இப்ப சின்ன கண்ணா இருக்கு. இது பெருசா வளர்ந்தப்புறம் இதை எங்க கொண்டு போய் வைப்பாவே? இங்க வச்சா அது காயே காய்க்காத.
அடடா, இது தென்னை மரமே கிடையாது, வேற எங்க காய்க்குது?
என்னக்கா சொல்றியே? அப்ப இது தென்னை மரம் இல்லையா? நாங்க இது அங்கங்க வச்சிருக்கத பார்த்துட்டு தென்னை மரம்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். சின்னோண்டு கண்ணா கொண்டு வந்து வச்சிருப்பானுவ போலன்னு.
அது அழகு செடி, வேற ஒன்றும் இல்லை.
நான் அப்பயே நினைச்சேன், சொல்லலான்னு பார்த்தேன். வேற நம்ம சொல்லி எதுவும் தப்பா இருந்துச்சுன்னு வைங்க, நம்மள அவ்வளோ கிண்டல் பண்ணி விடுவாங்களோன்னு தான் நான் சொல்லல. அது அழகு செடியா தான் இருக்கும்னு நான் அப்பயே நினைச்சேன் பார்த்துக்கிடுங்க. எக்க, அப்ப அப்பயே சொல்லியிருக்கலாம்ல, நாங்களும் வேணும் கொஞ்சம் சுதாரிச்சிருப்போம்ல. நல்ல வேளை வேற யாருக்கிட்டையும் போய் நாங்க சொல்லல. இதங்க உள்ளே கேட்டிருந்தாவன்னா சிரிச்சு விடுவாவ.
அட, இதுல என்ன இருக்கு? தெரியாததை தெரிஞ்சுக்கிட வேண்டியதுதான்.
இம்பிட்டு மேக்கப் பொருளை வாங்கி அடுக்கி வச்சிருக்காவளே, இதெல்லாம் யார் வாங்குவான்னு இப்படி வச்சிருக்காவ?
அட, நீ வாங்கலன்னா தான் வேற யாரும் வாங்க மாட்டாவளோ. அதெல்லாம் வாங்க ஆள் இருக்கும். அதனால தானே இப்படி ஷோவாக அடுக்கி வச்சிருக்காவ.
நம்ம ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் 5 ரூபாய்க்கு ஒரு நெயில் பாலிஷ் வாங்கினேன்னா அதை நான் 2-3 வருஷத்துக்கு வச்சுக்கிடுவேன். நான் இங்கே இருக்க நெயில் பாலிஷ் எல்லாம் பாரு, எத்தனை கலரில் எப்படி அடுக்கி வச்சிருக்குன்னு. இதெல்லாம் எப்படி விற்கிது?
3 வருஷத்துக்கு ஒருக்கா மேக்கப் பொருள் வாங்குற உனக்கெல்லாம் இந்த கடை செட் ஆகாது. வாரத்துக்கு ஒருக்கா காலியாகவும் பேரு. அந்த மாதிரி ஆளுகளுக்காக வச்சிருக்க கடை இது.
ஆமாம் ஆமாம், நேற்று கூட பார்த்தேன், ஒரு ஷார்ட்ஸ் வந்துச்சு. ஒரு காஜலை ஒரு வாரம் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்களாம் ஹீரோயின்ஸ் எல்லாம். நம்மளாம் வருஷ கணக்காக வச்சுருக்கோம். நமக்கெல்லாம் இந்த கடை சரிப்பட்டு வராது தான். நம்மளாம் இந்த பட்டி காட்டுக்காரன் முட்டாய் கடையை வெறிக்க வெறிக்க பார்த்தான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதை தான் நம்ம கதை. நம்ம இப்படி வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு நின்றுட்டு போக வேண்டியது தான்.
ஏன், காசு இருந்தால் வாங்கலாமே யார் வேணாலும். பட்டிக்காட்டுக்காரன் வாங்கக்கூடாதுன்னு இருக்கா என்ன?
எம்மா வேண்டாம்மா, நான் 5 ரூபா நெயில் பாலிஷு நம்ம ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கிக்கிறேன். இங்கே 1000 ரூபா இருக்கும் ஒரு நெயில் பாலிஷு.
ஆ, அது சரிதான்.
எக்கு, நான் அங்கே ஒரு துணி கடை தெரியுது பாருங்க. அந்த துணி கடையில் பிள்ளைகள் நிக்காள்வலான்னு பார்ப்போமா? ஆளே காணோம். நம்மளும் இங்கே சுற்றி சுற்றி வாரோம், நம்ம கண்ணில் தென்படவே இல்லை இந்த பிள்ளைகள். இந்த துணி கடைக்குள்ள போயிருக்கான்னு பார்ப்போமா? ஏது, நான் அந்த கடைக்கா? ஆமா, சுடிதார்லாம் இருக்குல்ல, அப்பனா போயினாலும் போயிருப்பாளுவே. சரி வா பெரிய பொண்ணு போவோம். இந்த கரடு கட்டைவெல்லாம் வேற எங்கேயாவது போய் தொலைஞ்சிட போதுவே, அதுவெல்லாம் நம்ம பத்திரமா பார்த்துக்கிடணும். என்ன எல்லாரும் எங்க கிளம்பிட்டியே? என்ன லட்சி, எல்லாரும் எங்க கிளம்பிட்டியே? இந்தா அந்த துணி கடைக்குள்ள எங்க மௌலெல்லாம் இருக்காள்வலான்னு போய் பார்க்க போலான்னு பார்க்கோம். ஆமா, நானும் 2-3 சுடிதார் டாப்பாவது பார்க்கணும்னு பார்த்தேன். சரி வாங்கப்பா, அவ்வளோ போவோம்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாக்கா, நம்ம அப்புறம் போவோங்க. பிள்ளைகளுங்கன்னு தான் எங்கேயாவது கடைக்குள்ள நிப்பாளுவே. நம்ம வீட்டுக்கு போக தான் நேரம் இருக்குல்ல. அதுக்கு முன்னாடி லாஸ்ட் மாடியில் அங்கே சாப்பிட்றதுக்கு எல்லாம் ஸ்நாக்ஸ்லாம் இருக்கும். ஜூஸு, கூல் ட்ரிங்க்ஸு, அப்புறம் அந்த என்னது இந்த பிரெட்லலாம் செஞ்சு தருவாங்கள, பிரெட் ஆம்லேட்டு, இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கும். நம்ம சாப்பிட்டுட்டு ஒரு ஜூஸை குடிச்சிட்டு அங்கே இருப்போம். இந்த பயல்களுக்கு ஃபோனை போட்டு கேட்டால் போதும், அவனும் எங்கே இருந்தாலும் பிள்ளைகளை பார்த்து கண்டுபிடிச்சி தந்துருவானுவேன். அவனுங்களே அங்கே தான் பிள்ளைகள் கூட தான் பேர் பண்ணுவேன்னு நினைக்கேன். ஏன்னா பொம்பளை பிள்ளைகள் பற்றியில அது கூட போன்னு தான் சொல்லி விட்டேன். அதனால ரெண்டு பயல்களும் இப்போ தங்கமான பயலுவே, அதெல்லாம் பார்த்துக்கிட்டானு உங்கள் பிள்ளைகளையும் சேர்த்து. நீங்கள் சும்மா பிள்ளைகளை தேடி அலைஞ்சிட்டு அடக்காதீங்க. வாங்க நம்ம முதல் சாப்பிட போகலாம்.
ஆ, பயல்வ ரெண்டு பேரும் தங்கமான பயலுவே, பார்த்தாலே தெரியுது.
இருந்தாலும் இந்த பிள்ளைகள் எங்க நிக்காளுவன்னு ஒருக்கா பார்த்துக்கிட்டா மனசுக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கும்ல, அதான் பார்த்தேன். இருங்க, இல்லாட்டினா ஒரு போனாவது அடிச்சு எங்க நிக்காளுவே என்ன பத்திரமா இருக்கியலான்னு கேட்டு பார்க்கேன்.
சரி, அப்போ ஃபோன் அடிச்சு கேட்டு பாருங்க. பயலுவ யாரும் பக்கத்தில் இருக்கானுவலான்னு கேட்டுக்கிடுங்க.
ஆமாக்கா, இந்த சதீஷ் எல்லாம் இருந்தாம்ல, அவன்லாம் கூட நிக்கானான்னு கேட்டுக்கிடுங்கக்கா. அவன் பக்கத்துல இருந்தானா பார்த்துக்கிடுவான்ல அந்த பிள்ளைகள. ஆமா ஆமா, அதுவும் சரிதான், கேட்டுக்கிடுவோம் இருக்கும் ஒரு வார்த்தை. நம்ம புதுசா ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் பத்தியிலாக்க, அதான் கொஞ்சம் வயிற்றுல புளிய கரைக்குது, வேற ஒன்றும் இல்லை.
ஆ கேளுங்க கேளுங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. என் வீட்டு ரெண்டு பிள்ளைகளும் துணி எடுக்க தான் போறேன்னு காசை வாங்கிட்டு போச்சுவே. அதுவே எப்படியும் உள்ளதான் நிற்கும். இவனாலையும் பின்னாடி பரத்தில் போவாங்கன்னு தானே அனுப்பி விட்டேன். அதனால பார்த்துக்கிடுவானுவேன்.
கொஞ்சம் இருப்பு மாதிரி எங்க அம்மா ஃபோன் பண்றா. ஆ பேசு பேசு. ஆ சொல்லுமா. எம்மா, நீங்கள் எல்லாம் எங்க இருக்கிய? உங்களெல்லாம் தேடி பார்த்தா ஒருத்தரும் ஆளையே காணோம். எம்மா, நாங்களாம் துணி கடைக்குள்ள நிக்கோம். ஓ, துணி கடையில நிக்கல அவ்வளோ நேரம்? நாங்களும் ஒரு துணி கடைக்கு வெளியில தான் நின்னோம். சரி, அதான் நீங்களும் எங்க இருக்கிய என்னன்னு கேட்டுக்கிடலாம், இல்லைன்னா உள்ள வந்து பார்க்கலாமான்னு பார்த்தோம். அதான் போன் அடிச்சேன். பக்கத்துல சதீஷ் யாரும் நிக்காவளா துணைக்கு? இல்ல நீங்களும் மட்டும்தான் நிக்கல பொம்பளை பிள்ளைகளு? ஆ, சதீஷ்லாம் எங்க கூட தாம்மா இருக்கான். ஆ சரி சரி, உங்க கூட தான் இருக்கானா? அப்ப சரி. ஆ, அதை கேட்க தான் போட்டேன். சரி, பார்த்து பத்திரமா இருங்க என்ன. நாங்களுமே லாஸ்ட் மாடியில் அங்க சாப்பிட்ற இடம் இருக்கா, அங்க ஜூஸ் இல்ல ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடலாமா? நாங்க அங்க போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் வரதா இருந்தா அங்க வாங்க என்ன. ஆ சரிம்மா.
ஏன் மொபைல் அந்த கடைக்குள்ளேயே எனக்கான்னு கேளுங்க.
ஆ எம்மா சோனி, நம்ம கூட வந்தவள அதுல ரெண்டு பிள்ளைகள் இருந்து பேரு, அந்த பிள்ளைல அங்க உங்க கூட தான் நிக்க துணி எடுத்துக்கிட்டு. ஆமா ஆமா, அவங்க துணி எடுத்துட்டே பில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப வெளியே வந்தாலும் வருவாவ. ஆ சரி சரி. ஆ சரி, அப்ப நான் போன வைக்கேன். நீங்களும் வேணா சும்மா அப்படி சுத்தி பார்த்துட்டு மேல வாரதா இருந்தா வாங்க. ஆ சரிம்மா. உங்க வீட்டு ரெண்டு பிள்ளைகளும் நான் அந்த வாங்கி முடிச்சுட்டு பில் போட்டுக்கிட்டு இருக்காவலாம். இந்த இப்ப வாங்கிட்டு வந்தாலும் வந்துருவாவேன்னு நிச்சுவேன்.
சரி, அப்போ நல்லதா போச்சு. பரவாயில்லையே, சீக்கிரமாக வாங்கியிருக்காள்வல துணிமணியை. அப்போனா நம்ம கூட கூட்டிட்டு போயிடலாம். அங்கே போய் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற இடத்துக்கு போனோன்னா அங்கே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதில் போட்டோ எடுத்துட்டு அடப்பழுவேன்.
சரி, அப்ப வேணா நம்ம அந்த கடை வாசல்கிட்ட போய் நிப்போம். பிள்ளைகள் வந்ததும் கூட்டிட்டு போவோம்.
ஆ சரி.
அது எங்க போய் நிக்கட்டும், நம்ம இங்கே வேடிக்கை பார்ப்போம். வா பெரிய பொண்ணு.
ஆமாம், நல்லா வாட்ச்மேன் மாதிரி அவ்வளவும் போய் நிற்குது வெறும் வாசல்ல.
என்ன சோனி, என் பேர் ஏதோ அடிபட்ட மாதிரி இருந்தது? ஆ அது ஒன்றும் இல்ல சதீஷ், எங்க அம்மா தான் ஃபோன் பண்ணியிருந்தாவ. சதீஷ் எங்கன்னவ இங்கே தான் நிற்கான்னே. அதெல்லாம் அப்படியா, அவனை பத்திரமா பார்த்துக்க, அவனை யாராவது தூக்கிட்டு போயிட போறாவ என்னவ. அதான் சரி சரி நான் பத்திரமா பார்த்துக்கிட்டேன், நீ போன வைன்னு சொல்லி வச்சேன். பெரியம்மா அப்படியே சொன்னாவே? ஆமால, நம்மளனா நீயே வேணா எங்க அம்மைக்கு ஃபோன் பண்ணி கேளு போ. சரி சரி, நம்புறேன் நம்புறேன். எல்லாம் சதீஷ் கொஞ்சம் இங்க வாயா. ஆ இந்த வாரேன்ல இரு. உண்மையாவே உங்க அண்ணன் சரியான பேக்குவே. யாரு அவனா பேக்கு? அவனை நீ பேக்குன்னு சொல்ற பேரு, நீ தான் பேக்கு. சரி விடு, உனக்கு இதுல எந்த டாப் பிடிச்சிருக்கு? எனக்கு இந்த கிரீன், ஆரஞ்சு, அந்த கிளி பச்சை, அந்த மூணு கலரும் பிடிச்சிருக்கு இந்த டாப்ல. உனக்கு பிடிச்சதெல்லாம் சரி, நீ இந்த டாப்ஸோட வளையல் அங்க மேல போட்டிருக்காங்களே, அத பாத்தியா இல்லையா?
ஏ ஆண்டவா, இந்த ஒரு டாப்ஸ் 1099 ரூபாயா? ஆமா, 1099 ஒன்லி. ஏய் அம்மா, இப்படி ஒரு துணியை எடுக்கணுமாக்கும்? நான் அப்பவே அங்க ஒரு டாப்ஸ் பார்த்தேன் பே. அது கொஞ்சம் கிராண்டா தெரிஞ்சிச்சு. நானும் சின்ன பொண்ணு பார்த்தோம். அது 1500 நம்ம போட்டிருந்து. சரி அது கூட சரி அவ்வளோ ரேட்டு போட்டிருக்குன்னு கொஞ்சம் சாக்காக தான் இருந்தது. இருந்தாலும் சரி பரவாயில்ல, கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் அதில் இருந்தது பத்துக்கு அதிகமாக. அதனால அவ்வளோ ரேட்டு சரிதானே விட்டுட்டேன். இது ரொம்ப சிம்பிளா இருக்கு. இந்த டாப்புக்கு 1099 ரூபா, கிட்டத்தட்ட 1100 ரூபா, ஒரு ரூபா குறைச்சி வச்சிருக்காங்க. இவ்வளோ ரேட் ஐயம்மா, இதுக்கு நான் வீட்டில் கிழிஞ்ச துணியை நான் தச்சே போட்டுக்கிடுவேனே. இதுக்கு தான் நான் எந்த துணியும் தொட்டு கூட பார்க்கல, சும்மாக்கி கண்ணாலே பார்த்துட்டு என் பாட்டுக்கு இருக்கேன். இதாவது பரவாயில்ல ஜோனி, அங்க சதீஷ நம்ம பார்த்தோம் பாரு, அந்த இடத்து பக்கத்துல பார்த்தேன், ஒரு ஃபேண்டோட விலை 2600 சில்லறை போட்டிருந்துச்சு. ஏ அம்மா, ஒரு ஃபேண்டுக்கா? இதுக்கு தான் சதீஷ் ஃபேண்டே போடாம சுத்திக்கிட்டு இருக்கான். இப்படி விலையை போட்டேன்னா எவன் வாங்குவான்? சரி புமாரி வா, நம்ம இந்த கடையை விட்டு வந்தா வெளியே போவோம். மூச்சு முட்டுது. இதெல்லாம் எங்க அம்மா பார்த்தான்னு வையன் மூச்சு முட்டியே செத்து போவா. கோமாக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது சரிதான். வா வா, முத நம்ம இடத்த காலி பண்ணுவோம். இந்த துணியெல்லாம் இவங்களே வச்சுக்கிடுவாங்க போல இருக்கு. சோக்கு யாருக்கும் விற்கிறதுக்கு இல்லைன்னு நினைக்கேன்.
என்னம்மா பிடிச்ச மாதிரி துணிமணியெல்லாம் வாங்கிக்கிட்டீங்களா?
ஆ வாங்கிக்கிட்டோம்மா.
சரி சரி, நாங்கள் இப்போ தான் லாஸ்ட் ஃப்ளோருக்கு போகலான்னு பார்த்தோம். ஸ்நாக்ஸ் இல்லை ஜூஸ் ஏதாவது குடிக்கலான்னு. நீங்களும் வாரியலா எப்படி?
இல்லத்த, நாங்க இனிமே தான் மேக்கப் திங்ஸ் ஏதாவது வாங்கலாம்னு இருக்கோம். நாங்க அந்த கடைக்கு போறோம். நீங்க வேணா அந்த ட்ரெஸ் எல்லாம் கொண்டு போங்க, மேலே சாப்பிட்டுட்டு இருங்க. நாங்க மேக்கப் திங்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் மேலே வரோம்.
ம் சரி, அப்போ கொடுங்க. காசுலாம் வச்சிருக்கீங்களா, செலவு பண்ணிட்டீங்களா?
ஆ இருக்குதா, இருக்கு இருக்கு.
ஆ சரி, அப்போ பார்த்து பத்திரம் என்ன. அம்மா உங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் எங்கே?
அவங்க அங்கே தான் கடைக்கு வெளியில தான் நிற்கும்னு சொல்லி சொன்னானுவேன். ஆனால் அங்கே வெளியே காணோம். எங்கேயாவது போட்டோ எடுத்துக்கிட்டு நிப்பானுவோம்மா. நாங்கள் பார்த்துக்கிட்டோம், நீங்க போயிட்டு வாங்க.
ஆ சரி
சரண்யா வா போலாம்.
எக்கோ வாங்க, நம்மளாம் மேலே போகலாம். அதுவெல்லாம் மேக்கப் பொருள் வாங்க போதுவெல்லாம் அடுத்து நம்ம போய் சாப்பிட போவோம் வாங்க.
ஆ சரிக்கா. எல்லாம் பெரிய பொண்ணு உமா, எல்லாம் ஓடியாங்க. ஆ அந்த வாரம் உங்க கூட சுத்தி சுத்தி எப்படியோ நாங்க அந்த படிக்கட்டுல நடக்க தெரிஞ்சுக்கிட்டோம் இப்போ கொஞ்சம்.
வாங்க வாங்க, எல்லாம் ஈஸியாகவே கற்றுக்கிடலாம்.
ஆமா அது சரிதான். சரி வாங்க போவோம். லட்சுமி இங்க பாரு, நீ சொன்ன தென்னை மரம். அட பத்ராளி அக்கா, நீங்களும் கிண்டல் பண்ணாதீங்க அக்கா, தெரியாம ஏதோ சொல்லிவிட்டேன். அழகு செடி நல்லா இது பெருசா இருக்கே, அதை விட இது நல்லா பெருசு என்ன? அட ஏதோ லட்சுமி அக்கா தெரியாம சொல்லிட்டாவ, அதுக்கு இப்படியா கிண்டல் பண்றது? வாங்க வாங்க போவோம், நல்லா இருக்கானா இது. ஆமா ஊருக்கு போனதான் அவ்வளோ அழகுக்குன்னு தென்னை மரத்தை ஒன்று பிடுங்கி கொண்டு வந்து வீட்டுக்கு வாசல்ல ஒன்று வச்சிருங்க, நல்லா இருக்கும் இதே மாதிரி. ஏழா வேணா இந்த மாதிரி நடு வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சிட வேண்டியது தானே. ஏம்மா எனக்கெல்லாம் வேண்டாம்மா, நான்லாம் செடியை வச்சு பாதுகாத்துக்கிட மாட்டேன்.
அதானே, உனக்கு வீடு வீடாக சோவாரவே நேரம் கரெக்டாக இருக்கும். வேற எங்கே செடியை பாதுகாத்து அதுக்கு நீ தண்ணி ஊற்ற போற?
நீ வேற சும்மா இருல, எங்க மாமியார் மாதிரி பேசாத, ஒழுங்கா வாயை முடிக்கிட்டு வா, வீட்டை ஞாபகப்படுத்தாத.
ஓ, இதுதான் சாப்பிடிய இடமோ? இப்படி கூட்டமா இருந்தா எங்க உட்கார்றது? இடமே இல்லையே.
வாங்க வாங்க, முதல் இடம்லாம் இருக்கும், பார்த்துக்கிடலாம். அந்த பக்கம் ஒரு பெஞ்சு கிடக்கு பாருங்க, அங்கே போவோம். அங்கே இந்த இதெல்லாம் வச்சுட்டு உட்கார்ந்துட்டு அதுக்கப்புறமா போயிட்டு டோக்கன் வாங்குவோம்.
ஆமா ஆமா, அங்கதான் இடம் இருக்குன்னு பார்த்தேன் நானும். சரி வாங்க வாங்க. இந்த ஊர்ல அவ்வளவும் வித்தியாசமா தான் இருக்கு.
புதுசாக பார்த்தா அப்படிதான் தெரியும் லட்சு. இந்த இடத்துக்குலாம் நீங்கள் அடிக்கடி வந்துட்டியேன்னு வைங்க, அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் வித்தியாசமாக தெரியாது, பழகிரும் அப்புறம்.
ஆமாம், அது சரிதான். நானும் இதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் வந்ததுனால தான் எனக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியல. ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது இப்படி தான் தெரிஞ்சிச்சு எனக்கும் உங்களே மாதிரி. நம்ம இந்த இடத்துக்குலாம் ரொம்ப அடாப்ட் ஆக மாட்டோம் பத்தியில, அதனால எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். நம்ம அடிக்கடி வந்தோம்னா எல்லாம் பழகிடும். உங்களுக்கும் அடுத்த முறை இங்கே வரும்போது பாருங்க, எல்லா இடமும் கொஞ்சம் பார்த்துருப்பீங்களா? அப்போ அடுத்த முறை வரும்போது தைரியமாக வருவீங்க.
ஆமாக்கா, அது சரிதான். வா வா லட்சுமி, இந்த அந்த பெஞ்சு சும்மா இருக்கு பாரு, இங்கன உட்காருவோம். ஆ, அந்த வாரேன். மாப்பு போட்டுக்கிட்டு இருக்காவ, போட்டு முடியட்டா அதுக்கப்புறம் உட்காருவோம் என்ன? ஆ சரி சரி. நல்லா அழகா மாப்பு பொடியவ என்ன, அப்பப்ப மாப்பு போட்டுருவா போல. அதான் அந்த இடம்லாம் நல்லா சுத்தமா இருக்கு எப்பயும்.
ஆமாம், எல்லாரும் செருப்பு போட்டுக்கிட்டு வந்தாலும் பாரு, ஒரு அழுக்கு தூசி எதுவும் இருக்காது பாருங்க.
ஆமாக்கா, அதான் நினைச்சேன். நம்ம வீடு இல்லைன்னா நம்ம செருப்பை கலத்தி வச்சுட்டு உள்ள போவோம். அப்பயுமே வீடெல்லாம் 2 நாள் 3 நாளைக்கு ஒருக்கா துடைக்கலன்னா வீடு என்னன்னு ஆகி போயிருது. ஒரு 4 பேர் புழங்குறதுக்கே. இங்க பாருங்க, இத்தனாயிரம் பேர் வாராவ போறாவ, என்ன அழகா சுத்தமா பளிங்கு போல இருக்கு தரேன்னு நினைச்சேன். பார்த்தா அழகா அங்கங்க மாப்பு போட்டுக்கிட்டு இருக்காவ.
ஆமாம், நீட்டாக இருந்தால் தானே எல்லாரும் வருவியே.
ஆமா, வேற நிறைய பேர் வர்ற இடம் நீட்டா இருக்காண்டாம்மா.
சரி, அவ்வளோ என்ன சாப்பிட போறியே?
நீங்க தான் சொல்லணும், இங்க என்ன இருக்கு எது இருக்குன்னு எங்களுக்கு தெரியாதுல்ல.
லட்சு, இங்கே எல்லாமே இருக்கும், உங்களுக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்க.
சோறு சாம்பார்னு ஊத்தி சோறு கிடைக்குமாலா?
ஐயோ லட்சு, அது கிடைக்காது.
இப்பதான் எல்லாம் கிடைக்கும்னா அதுக்குள்ள கிடைக்காதுங்க.
அட லூஸ் லட்சு, ஸ்நாக்ஸில் ஏதாவது கேட்க சொன்னேன். நீங்கள் என்னென்னா சோறு குழம்பு கூட்டு பொரியல் அவியலுன்னு கல்யாணம் வீட்டு ஏதோ விருந்துக்கு வந்த மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கியே. அதுக்கெல்லாம் நான் எங்கே போகிறது? நீங்கள் ஏதாவது பீஸா பர்கரு சாண்ட்விட்ச் இந்த மாதிரி கேட்கணும். நீங்கள் சோறு பூரின்னுக்கிட்டு இருந்தேன்னா அதெல்லாம் கிடைக்காதுங்க. அதுக்கு வேறு ஹோட்டல் இருக்கும். இங்கே இதே மாதிரி நிறைய கடை கடையாக இருக்குல்ல, அந்த கடைகள்லேயே வேறு ஹோட்டல் கடை தனியாக இருக்கும். அங்கே போய் கேட்டேன்னா எல்லாம் கிடைக்கும்.
சரி சரி, அதெல்லாம் வேண்டாம். இங்க ஏதாவது சும்மா ஸ்நாக்ஸ் எதுவும் சாப்பிட்டுட்டு ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு போவோம்.
அதான் கிடைக்கும் பார்த்துக்கிடுங்க இங்கே. சரி, முதல்ல ஒரு இடத்துல இல்லை வச்சுட்டு அதுக்கப்புறமா போய் நான் வேணா ஆர்டர் பண்ணிட்டு வரேன்.
நீங்க இருங்க, நான் தான் எங்க கூட வந்திருக்கால பெரிய பொண்ணு, இவ நல்லா எல்லாம் தெரியும், இவளுக்கு விவரம், நல்லா படிச்ச பிள்ளை பத்துக்கிடுங்க. அவ எல்லாம் கேட்டு வாங்கிட்டு வருவா. நீங்க வந்து எங்க கூட உட்காருங்க.
அப்படியா, நல்லா படிச்ச பிள்ளையோ? ஆமாம், என்னம்மா படிச்சிருக்க நீ?
பத்தாப்பு பேயிலுக்கோ.
எல்லாம் மாப்பிளம் போட்டுட்டாவ, வாங்குங்க.
ஆ சரிம்மா, சரி வாங்க வாங்க, அங்கே மாப்பு போட்டு தவளம் போய் உட்காருவோம் வாங்க.
சே, அந்த அக்கா என்ன நினச்சிருக்குமோ தெரியலையே, பத்தாப்பு பெயிலுன்னதும். இந்த லட்சு வேற படித்த பிள்ளைன்னு நம்மளை பார்த்து சொல்லிருச்சு. சரி சமாளிப்போம்.
இங்கே வாங்க, இங்கே உட்கார்ந்துக்கிடலாம்.
ஆமா, இந்த இடம் கூட நல்லா இருக்கு.
சரி, நீங்களும் இங்கே உட்காருங்க, கேட்லாக் வாங்கிட்டு வரேன். அதை பார்த்து என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆ சரிக்கா. சரக்கா, இங்க ஐஸ்கிரீம் கிடைக்கும்ல?
ஆமாம் ஆமாம், ஐஸ்கிரீம் கிடைக்கும்.
சரி, ஃபர்ஸ்ட் சூடாக ஏதாவது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கலாம். சரி, நீங்கள் இப்போ போய் அதை வாங்கிட்டு வாங்க அந்த நோட்டை. நம்ம அதில் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கிடலாம்.
எல்லாருக்கும் காரமாக தானே வேணும்?
ஆமாக்கா.
ஆ சரி, இதில் இருங்க, இந்த துணியை பார்த்துக்கிடுங்கண்ணே.
ஆ நாங்கள் பார்த்துக்கிடுறோம்.
நல்ல மனுஷியாக தான் இருக்கு இந்த பொம்பளை.
அது நல்ல மனுஷி தான், இருந்தாலும் நீங்கள் தான் லட்சி இப்போ என்னைய டேமேஜ் பண்ணிட்டியே.
யாழா என்னாச்சு?
நீங்கள் என்னத்துக்கு இப்போ என்னைய பார்த்து படித்த பிள்ளைன்னு அதுக்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிய? அது நீ எத்தனை படிச்சிருக்கான்னு உடனே என்னையே கேட்குது. நான் என்னத்தை சொல்ல? அதுக்கிட்ட பொய்யா சொல்ல முடியும்? அதுக்கிட்ட நான் இப்போ உண்மையை சொல்லியாச்சு. அது என்னை என்ன நினச்சதோ என்னமோ தெரியல. அது நானே ஆர்டர் பண்ணிக்கிட்டேன்னு அதுவே போயிட்டு.
இல்லடா, நம்ம கும்பல்ல நீ தானே படிச்ச பிள்ளை, அதான் அப்படி சொன்னேன்.
ஏது 10ப்பு பெயிலு உங்களுக்கு பெரிய படிப்பு என்ன?
பெரிய பொண்ணு சொல்லிட்டே அந்த பொம்பளை கிட்ட.
ஆமால உமா, அந்த அக்கா என்ன நினச்சிச்சோ என்னமோ தெரியல. நானே ஆர்டர் பண்ணிக்கிட்டேன்னு அதுவே போயிருச்சு. அநேகமாக அது என்னை விட பெரிய படிப்பு படிச்சிருக்கோன்னு நினைக்கேன்.
சரி இரு, அது வரட்டும், வந்ததும் கேட்போம் என்ன படிச்சிருக்குன்னு.
ஒன்றும் தேவையில்ல, வாய் மூடிட்டு அமைதியாக இருந்துருங்கன்னு சொல்லிட்டேன். அவ்வளோ வரும். மேலும் மேலும் என்னைய கேவலப்படுத்த பார்க்காதீங்க, தூக்கி போட்டு மிதிச்சு விடுவேன். ஆமாம்
ஏலா, அதெல்லாம் ஒன்றும் அது தப்பா நினைக்காது என்ன. அது நம்மளை எவ்வளோ அழகா கூட்டிட்டு வருது, அவ்வளோ இடத்துக்கும் எல்லா இடமும் தெரியலன்னா என்ன அழகா சொல்லி தருது. அந்த பொம்பளையெல்லாம் நீ எதுவும் தப்பா பேசாத வந்துக்க.
மைனியா, நான் அவியலெல்லாம் எதுவும் தப்பு சொல்லலை. இதுவே என்னைய டேமேஜ் பண்ணாமல் இருந்தாலே போதும்னு தான் சொல்கிறேன்.
பெரிய பொண்ணு வருத்தப்படாத, நான் ஒன்றும் உன்னைய கஷ்டப்படுத்தணும்னு நான் அப்படி சொல்லலை. இப்போ அந்த பொம்பளை இல்லைனாலும் கூட நம்ம எந்த இடத்துக்கு வந்தாலும் நீ தானே எல்லாருக்கிட்டையும் கேட்டு வாங்கினாலும் எங்களை பத்திரமா கூட்டிட்டு போவா, எல்லாம் செய்வா. அதுக்காண்டி தான் நான் உன்னைய பெருமையா சொன்னேன். கடைசியில பார்த்தா இப்படி ஆயிப்போச்சு. இப்ப இந்த அக்கா இல்லைனாலும் நம்ம இந்த இடத்துக்கு எப்படி வந்தோம், யாரை நம்பி வந்தோம்? நாங்களே உன்னைய நம்பி தான் நாங்களே வந்தோம். நீ பத்திரமா எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போவ வருவேன்னு. அதனால நீ ஒன்றும் வருத்தப்படாத என்ன பெரிய பொண்ணு.
சரி விடுங்க லட்சு.
நீ வருத்தப்படலைன்னு சொல்லு பெரிய பொண்ணு, அப்பதான் எனக்கு மனசு நிம்மதியா இருக்கும்.
ஐயே லட்சு, நான் மனசு வருத்தப்படலை, விடுங்க. மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லி சொல்லி என்னைய காயப்படுத்தாதீங்க.
இலவுமா வா, நீ வந்து உட்காரு. உட்காரலாம் உட்காரலாம். நான் சும்மா எல்லா இடமும் வேடிக்கை பார்க்கேன், எல்லாம் எப்படி இருக்கு என்னன்னு. இந்த மாதிரி எல்லாம் நம்ம ஓயாம வந்து பார்க்க முடியாதுல்ல, இங்க வந்திருக்க நேரம் தானே பார்க்க முடியும். அதான் நல்லா சுத்தி பார்க்கேன். ம் பாரு பாரு. எங்க மாமனார் மாமியாருக்கும் சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும். நம்ம சாப்பிட்டுட்டு பார்சல் எதுவும் தருவாங்களான்னு கேட்டு பார்க்கணும்.
அதெல்லாம் தரமாட்டாவன்னு நினைக்க சரசக்கோ. ஏன்னா அந்த இடத்த குப்பையாக்கப்படாதுன்னு, கண்ட இடத்துக்குலாம் கொண்டு போய் சாப்பிடக்கூடாதுன்னு, அங்கே இந்த இடத்துலனா இங்கே தான் மட்டும்தான் உட்காந்து சாப்பிடணும்னு சொல்லி வச்சுருப்பாவன்னு நினைக்கேன். ரூல்ஸ் ஏதோ இருக்கும். அதனால மற்ற இடம்லாம் கொண்டு போய் சாப்பிட முடியாதா இருக்கும். நீங்கள் பேசாட்டிக்கு உங்கள் மாமனாரையும் மாமியாரையும் இங்கே வேணால் கூப்பிட்டு வந்து சாப்பிட வைங்க.
ஐயே, அவி அந்த படிக்கட்டுல ஏறிக்கிட முடியல வர முடியேன்னவ. அதான் லிஃப்ட் ஏதோ இருக்குன்னு சொன்னவல்ல சரசு, அதுல வேணா போய் கூட்டிட்டு வருவோமா? ஆமாக்கு, வேற அவியலும் ஏதாவது சாப்பிடணும்ல வயிற்றுக்கு, நம்ம மட்டும் சாப்பிட்டா நல்லாவா இருக்கும். அதனால அவியில போய் கூப்பிட்டு வந்துருவோமா ஒருத்தர் போய். சரி சரசு வா, அப்ப நம்ம ரெண்டு பேரும் போவோம்.
என்ன ரெண்டு பேரும் அந்த படிக்கட்டை நல்லா ஏற இறங்க கற்றுக்கிட்டா ஒரே ரவுண்ட்ஸாக தான் இருக்குது.
ஆமா, வேற இப்படி யார் இறங்க கத்துக்கிட்டா தானே நாங்கள் இவ்வளோ நாளை பின்ன இதுல யார தெரியும். அதனால நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு லிஃப்ட்ல நானும் எங்கள் மாமனார் மாமியாரையும் கூப்பிட்டு வந்துடுறேன் என்ன. அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணுங்க. இல்லாட்டி உங்களுக்கு பசிச்சுன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி ஏதாவது சாப்பிடுங்க. நான் முதல்ல கூப்பிட்டு வந்துடுறேன்.
வேண்டாம் வேண்டாம், நீங்களாம் இருங்க. நானும் உமாலும் போகிறோம். அவ நான் அடிக்க பார்த்துக்கிட்டு தானே நிற்கா. அவளை கூட்டிட்டு போகிறேன். நீங்கள் ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருங்க. நாங்கள் போய் கூப்பிட்டு வந்துடுறோம்.
ஆ சரி, அப்போ கூப்பிட்டு வந்துடுறியா பெரிய பொண்ணு? நீ போவியோ போக மாட்டியோ நினச்சி தான் நாங்களும் போகிறோன்னே.
ஆ போகிறேன் போகிறேன். ஏலா உமா குந்தாணி, வேடிக்கை பார்த்தது போதும், அங்கே வா.
என்னடா பெரிய பொண்ணு?
இந்தா சரசக்கா மாமியாரையும் மாமனாரையும் அங்கே மேலே சாப்பிட கூப்பிட்டு வரணுமா. நம்ம கீழே போயிட்டு அங்கே லிஃப்ட் இருக்கும்ல, லிஃப்ட்டில் ஏற்றி இங்கே கூப்பிட்டு வந்துடுவோம். அவியலையும் சாப்பிட வைக்கணும்.
ம் சரி வா போகலாம்.